போற்றுவோம், தினம் தினம் போற்றுவோம். நவைசம் நாடாளும் கோட்பாடு அல்ல, இது நாடாளும் கோட்பாடும் அல்ல. நவைசம், நவைசம், இது உலகாளும் கோட்பாடு ஆகும். இது உலகாளும் கோட்பாடு ஆகும். நவைசம், நவைசம், இது நாடாளும் கோட்பாடு அல்ல, இது உலகாளும் கோட்பாடு ஆகும். நல்லவர்களை வலிமைப்படுத்தி தீயவர்களை தீமைகளை அறுத்து அற்புதம் படைக்க போகும் உலக கோட்பாடு நவைசம், நவைசம், நவைசம். நல்லவர்களே, நல்லவர்களே, நவைசம் கோட்பாட்டின் மூலம் நல்லவராகவும் வல்லவராகவும் ஒரே சமயத்தில் உங்களை உருவாக்கி கொண்டு நல்லவர்களையும் நன்மைகளையும் பாதுகாத்து தீயவர்களையும் தீமைகளையும் அழித்தொழித்து அற்புத சத்திய யுகம் படைக்க உடனே வாருங்கள், உறுதியோடு வாருங்கள். நவைசம் நாடாளும் கோட்பாடு அல்ல, இது உலகாளும் கோட்பாடு தானே. நவைசம், நவைசம் தீமைக்கு எதிரான போர்தான், இது தீமைக்கு எதிரான போர்தான். நவைசம், நவைசம் கோட்பாட்டின் மூலம், நவைசம் கோட்பாட்டின் மூலம் நல்லோர்க்கு பாதுகாவலாக தீயோர்க்கு கொடுங்கோலராக வாழப்போகும் நமது உலக தலைவர் இம்மார்டல் ரூலர் நமது வாழ சாய் பகவான் நவஸ்ரீ செல்வகுமார் உலக குருநாதரை போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம். நவைசம் இது நாடாளும் கோட்பாடு அல்ல, இது உலகாளும் கோட்பாடு தானே. நடக்கும், நடக்கும், நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் நன்மையே நடக்கும். ஓ, வளர்ப்போம், வளமாய் வாழ் வல்லமையை வளர்ப்போம், வல்லமையை வளர்ப்போம். நவைசம் இது நாடாளும் கோட்பாடு அல்ல, இது உலகாளும் கோட்பாடு தானே. நல்லவர் வல்லவர் கோட்பாடு தானே. என்ன தாரக மந்திரம் நவைசம், நவைசம். உலகாள வாருங்கள் நல்லவர்களே, நல்லவர்களே. உலகாள வாருங்கள் நல்லவர்களே, நல்லவர்களே. சத்தியத்தை, நீதியை, தர்மத்தை நிலைநாட்டி சத்திய யுகத்தை உருவாக்க உலகாள வாருங்கள் நல்லவர்களே, நல்லவர்களே. உலகாள வாருங்கள் நல்லவர்களே. இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த உலக பொது கோட்பாடு நவைசம், நவைசம், நமது நவைசம், நவைசம், நவைசம். இது நாடாளும் கோட்பாடு அல்ல, இது உலகாளும் கோட்பாடு தானே. இது உலகாளும் கோட்பாடு தானே. வாழ்க நவைசம், வளர்க நவைசம்.
உலக தலைவர், உலக தலைவர், பிரான்ஸ் நாட்டின் தீர்க்கதரிசி நாஸ்ட்ரடாமஸ் கூறிய உலக தலைவர், ரட்சகர், நீதி ரட்சகர். 18 சித்தர்கள் கூறிய நீதி ரட்சகர். நல்லோர்க்கு பாதுகாவலர், தீயோர்க்கு கொடுங்கோலர். நல்லோர்க்கு பாதுகாவலர், தீயோர்க்கு கொடுங்கோலர். முருகப் பெருமானின் சாய்பாபாவின் இயேசுநாதரின் ஆத்ம ரூபமே உலக தலைவர், உலக தலைவர். வாழப்பாடியின் சாய் பகவானாக பகவான் நம ஸ்ரீ சிவகுமாராக வாழப்பாடியில் வசித்து வருகிறார். நமது நீதி காக்கும் உலக தலைவர். நல்லோர்க்கு பாதுகாவலர், தீயோர்க்கு கொடுங்கோலர். நல்லோர்க்கு பாதுகாவலர், தீயோர்க்கு கொடுங்கோலர். நல்லோர்க்கு பாதுகாவலர், தீயோர்க்கு கொடுங்கோலர். உலக தலைவர், உலக தலைவர். நல்லோரை பார்க்க போகும் தலைவர், தீயோரை அழிக்க போகும் உலக தலைவர். நல்ல சக்திகளின் நல்லோர்களின் பேரரசன் எங்கள் உலக தலைவர். முருகப் பெருமான் சாய்பாபாவின் இயேசுநாதரின் ஆத்மரூபமே உலக தலைவர். வாழப்பாடிவர் உலக தலைவர், வாழப்பாடிவர். நல்லோர்க்கு பாதுகாவலர், தீயோர்க்கு கொடுங்கோலர். நல்லோர்க்கு பாதுகாவலர், தீயோர்க்கு கொடுங்கோலர். முருகப் பெருமானின் சாய்பாபாவின் இயேசுநாதரின் ஆத்ம ரூபமே உலக தலைவர். ஓ, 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 வாழப்பு தலைவர், வாழப்பாடிவர். உலக தலைவர் வாழப்பாடிவர், உலக தலைவர் வாழப்பாடிவர்.
You not the ruler. You not the ruler. You not the ruler. You not Ruler. ஐயாகரும், ஐயாகரும், இம்மாத்த ரூலர். இனம், மொழி, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த இம்மாத்த ரூலர். உலகத் தலைவர், உலகத் தலைவர், எங்கள் இம்மாத்த ரூலர். பிரான்ஸ் நாட்டின் தீர்க்கதரிசி நாஸ்ட்ரடாமஸ் கூறிய அழிவில்லா ஆட்சியாளர், அழிவில்லா தலைவர், நமது உலகத் தலைவர், நீதி ரட்சகர், நீதி ரட்சகர். பதினெட்டர்கள் கூறிய நீதி ரட்சகர், நல்லோர்க்கு பாதுகாவலர், தீயோர்க்கு கொடுங்கோலர், நல்லோர்க்கு பாதுகாவலர், தீயோர்க்கு கொடுங்கோலர். முருகப்பெருமான் சாய்பாபா, இயேசுநாதரின் ஆத்மரூபமே உலக தலைவர். வாழப்பாடி சாய் பகவானாக, பகவான் நவஸ்ரீ செல்வகுமாராக வாழப்பாடியில் வசித்து வருகிறார் நமது நீதி காக்கும் உலக தலைவர், உலக தலைவர். நம்மை சொன்னனும் நல்லவர் வல்லவர், கோட்பாட்டின் வழியில் உலகை ஆளப் போகும் உலக தலைவர், நல்லோரை காக்கப் போகும் உலக தலைவர், தீயோரை அழிக்கப் போகும் உலக தலைவர், நல்லோரை காக்கப் போகும் உலக தலைவர், தீயோரை அழிக்கப் போகும் உலக தலைவர், தீயோரை அழிக்கப் போகும் உலக தலைவர், தீயோரை அழிக்கப் போகும் உலக தலைவர், உலக தலைவர், உலக தலைவர், உலக தலைவர். நல்ல சக்திகள் நல்லோர்களின் பேரரசன் எங்கள் உலக தலைவர், எங்கள் மாத்த ரூலர்.
Baba, Baba, Shirdi Baba, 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 Puttaparthi Baba, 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 Vazhapadi Baba, வாழும் பாபா, வாழப்பாடி சாய் பாபா. தரிசனம் பெற்று வாழ்வு பெற வாங்க, வாங்க, வாழப்பாடி வாங்க. புண்ணியம் செய்திருக்க வேண்டும் வாழப்பாடி சாய்பாபாவை தரிசனம் செய்ய. நமது வாழப்பாடி சாய்பாபாவின் ஆசீர்வாதம் எட்டு வகை ஆரோக்கியங்களையும் 14 வகை செல்வங்களையும் உங்களுக்கு கொடுக்கும்.
வாங்க, வாழப்பாடி வாங்க, வாழப்பாடி சாய் பாபா பாபா நீ வாங்க. வாழப்பாடி சாய் பாபாவின் ஆசீர்வாதம் 8 வகை ஆரோக்கியங்களையும் 16 வகை செல்வங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். வாங்க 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 பாடி வாங்க. வாழப்பாடி சாய் பாபா, வாழப்பாடி சாய் பாபா, வாழப்பாடி சாய் பாபா. பகவான் ஸ்ரீ செல்வகுமாரை தரிசனம் செய்ய வாழப்பாடி வாங்க. புண்ணியம் செய்திருக்க வேண்டும் வாழப்பாடி சாய் பாபாவை தரிசனம் செய்ய. புண்ணியம் செய்திருக்க வேண்டும் வாழப்பாடி சாய் பாபாவை தரிசனம் செய்ய. நமது வாழப்பாடி சாய் பாபாவின் ஆசீர்வாதம் 8 வகை ஆரோக்கியங்களையும் 16 வகை செல்வங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். வரப்படி வாங்க, வாங்க, வரப்படி வாங்க. வரப்படி சாய் பாபா பாபாடி வாங்க.
ஷீரடி சாய் பாபா வாழ்ந்த காலத்தில் நாம் பிறக்கவில்லையே, பகவான் ஷீரடி சாய் பாபாவை நேரில் சந்திக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு ஏக்கத்தில் உள்ளவர்கள் பல கோடி பேர் இந்த உலகில் உள்ளனர். புட்டபர்த்தி சாய் பாபா வாழ்ந்த காலத்திலும் நாம் பிறக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு ஏக்கத்தில் உள்ளவர்கள் பல கோடி பேர் இந்த உலகில் உள்ளனர். உங்கள் ஏக்கங்களை, உங்கள் வேதனைகளை தீர்த்து வைக்கவே ஷீரடி பாபாவின், புட்டபர்த்தி பாபாவின் ஆத்மரூபமாக மாறு அவதாரமாக நமது வாழப்பாடியில் வாழும் சாய் பாபா வாழ்ந்து வருகிறார். முருக பெருமானாக வாழும் இயேசுநாதராக வாழ்ந்து வருகிறார், வாழ்ந்து வருகிறார். நமது வாழப்பாடி சாய் பாபா, நமது பிரம்ம சாய் பாபா, பகவான் நவ ஸ்ரீ செல்வகுமார் சுவாமிஜியை உலக குருவை நீங்கள் ஒரு முறை சந்தித்து தரிசனம் செய்தால் உங்களின் பல ஜென்ம கர்ம வினைகள் விரைவாய் தீரும், விரைவாய் தீரும். நல்வாழ்க்கையும் கிடைக்கும், நல்வாழ்க்கையும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், புத்தி ஆரோக்கியம், சக்தி ஆரோக்கியம், பொருளாதார ஆரோக்கியம், மகிழ்ச்சி ஆரோக்கியம், அன்பு ஆரோக்கியம், அமைதி ஆரோக்கியம் போன்ற 8 வகை ஆரோக்கியங்களும் அனைத்து வகை ஐஸ்வர்யங்களும் நமது வாழப்பாடி சாய்பாபாவை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும், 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 நிச்சயமாய் கிடைக்கும் என்பதை மகிழ்வோடு மகிழ்வோடு தெய்வீக செய்தியாக பகிர்கிறோம். மூன்றாவது சாய்பாபாவாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது வாழப்பாடி சாய்பாபாவின் அதிசயங்களை ஆராதிக்க வாருங்கள். ஆத்ம ரூபமாக மறு அவதாரமாடி வாருங்கள். நமது வாழப்பாடியில் வாழும் சாய் பாபா வாழும் வாழும் வாழப்பாடி வாருங்கள். நமது பகவான் நவஸ்ரீ செல்வகுமார் சுவாமிஜியை காண வாருங்கள் வாருங்கள். வாழப்பாடி வாருங்கள், வாழப்பாடி வாருங்கள். நமது பகவான் நவஸ்ரீ செல்வகுமார் சுவாமிஜியை காண வாருங்கள் வாருங்கள். வாழப்பாடி வாருங்கள், வாழப்பாடி வாருங்கள்.
ஓம் முருகா போற்றி, ஓம் சாய்ராம் போற்றி, ஓம் முருகா போற்றி,
ஓம் சாய்ராம் போற்றி. ஷீரடி சாய்.